அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வாரத்துக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசி கால புருஷனுக்கு பத்தாவது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் தனது இன்னொரு வீடான கும்பத்தில் மூலத்திரிகோணம் ஆட்சி வீட்டில் இருக்கிறார். அதாவது மகர கும்பராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி போயிட்டுருக்கு. ஆனாலும் கூட சனி வக்ரகதியில் இருக்கிறார். அப்போ சனி வக்ரமாக இருந்தால் முன்மீட்டு பலனை தருவார், செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த மகர ராசி. இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா இந்த வாரம்? அதான் முக்கியம். பாருங்க, உங்களை பொறுத்தவரையிலையும் அஞ்சில குரு கெஞ்சினாலும் கிடைக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்குது. சூப்பர். அஞ்சில குரு. அப்போ ஏன்னா பார்வை பலம் சூப்பராக இருக்கும். அதாவது ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் ராசியை பார்க்க போகிறார். இது அற்புதம் தானேங்க. இதையும் தாண்டி உங்களுக்கு இந்த நாலுக்கும் பதினொன்றுக்கும் உடைய செவ்வாய் அஞ்சில் குருவோடு இணைஞ்சிருக்கிறார். பத்துக்குடைய சுக்கிரன் ஏழாம் வீட்டில் கடகத்தில் இருக்கிறார். மூணில் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான இடத்துல ராகு இருக்கிறார். இன்னும் இதை விட வேற என்னங்க சிறப்பு? கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் அமோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். ராசியை குரு பார்க்கறதால தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். ஏற்பட்டு அதில் உங்கள் வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல, இல்லை உத்தியோகம் பார்க்குறவங்களா இருந்தால் உத்தியோகம் பார்க்குற இடத்துல உங்கள் முழு திறமையை, முழு வீச்சை பயன்படுத்தி சாதிக்கக்கூடிய ஒரு தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். கௌரவம், புகழ், அந்தஸ்தை பெறக்கூடிய காலகட்டம் இது.
இருந்த போதிலும் இரண்டாம் இடத்தில் சனி இருந்து வக்ரகதியில் இருப்பதால் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவி இடையே கொஞ்சம் விட்டு கொடுத்தல் அவசியம், பொறுமை அவசியம். பேசுவதில் எச்சரிக்கை தேவை. கணவன் மனைவிக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்கள்கிட்டையும் கொஞ்சம் நீங்கள் பார்த்து தான் பேசணும். அதே நேரத்தில் பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். பண மழை பொழிய போகிறது. பண ரெட்டிப்பு, வருமானம் ரெட்டிப்பு, சந்தோஷம் கிடைத்தாலும் கொடுக்கல் வாங்கல் என்பது அறவே நீங்கள் இப்பொழுது செய்யக்கூடாது. காரணம், இரண்டாம் இடத்தில் சனி, அதுவும் வக்ர சனி. அப்போ கொடுக்கல் வாங்கல் செஞ்சீங்கன்னு சொன்னால் அது கொடுத்த பணம் வசூலாகாது. ஒன் வே டிராஃபிக் மாதிரி போகும் வழியே ரிட்டர்ன் வராது. எச்சரிக்கையாக இருக்கணுங்க. பேசுவதில் எச்சரிக்கை, தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பண்ணுற இடத்துல கூட எச்சரிக்கையாக இருக்கணும். கொடுக்கல் வாங்கல், அதுவும் ஃபைனான்ஸ் டீலிங் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதை. யாருக்காவது வாக்குறுதி கொடுத்துட்டு மாட்டிக்காதீங்க. மூணாம் இடத்துல ராகு இருக்குது, உபஜயஸ்தானம். நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும், அற்புதமாக பரி அதாவது பரிமளிக்க முடியும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். என்ன மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரலாம். மற்றபடி உங்களுக்கு எடுக்கின்ற காரியங்கள் இன்னும் இதை விட பெருசாக பண்ணணும், இதை விட பெருசாக பண்ணணும்னு ஒரு பிரம்மாண்டமாக செய்வீங்க. எந்த முயற்சி எடுத்தாலும் பிரம்மாண்டத்தை தேடி செல்வீர்கள். மற்றபடி நாலாம் வீட்டை சனி பார்க்கிறார். இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்குமான்னு சொன்னால் காலதாமதம் ஆகும். ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், புரோக்கரேஜ் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து தொழில் அமைகிற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு இப்போ ஒரு கமிஷன் கிடைக்கும், இல்லை ஒரு இடம் வாங்கினா அதில் ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு பா பார்ப்பீங்க. இடம் விற்றா நல்லது நடக்கும்னு பார்ப்பீங்க. ஒன்றும் வேலைக்கு ஆகாது, காலதாமதம் ஆகும், ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருப்பாங்க. படிக்கிற பிள்ளைங்க அதிக சிரத்தையோடு அதிக இதுவோடு படிக்கணுன்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. மற்றபடி அஞ்சில குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. குலதெய்வத்துடைய அனுகிரகத்தால் நீங்கள் இந்த வாரம் சாதிக்க போகிறீங்க. பூர்வீகத்தில் இருந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இல்லை பக்கத்தில் ஒரு இடம் காலியாக இருக்குது அதை சேர்த்து வாங்கிட்டா நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு அதையும் விலைக்கு வருது அப்படின்னா அதையும் வாங்கிப்பீங்க. இப்படி நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு. பிள்ளைகளுடைய உயர்கல்வி, வெளிநாட்டு கல்வி மிக சிறப்பாக அமைத்து தருவீர்கள். மற்றபடி உங்களுக்கு ஏழில் சூரியன் புதன் சுக்கிரன் இணைவு என்பது மாபெரும் சிறப்பு. சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் சாதிக்கக்கூடிய தருணம் இது. தொலைக்காட்சி, சினிமா போன்ற இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் மட்டுமல்ல, உத்தியோகம், அரசாங்க உத்தியோகமாகட்டும் தனியார் துறையிலாகட்டும், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற துறையில் இருக்கக்கூடியவர்களாகட்டும், இது போன்ற அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். ப்ரைவேட் செக்டாரில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். இந்த சுக்கிரன் ஆதிக்கம் சிறப்பாக இருப்பதால் இந்த துணி வியாபாரம், ப்ரொடக்ஷன், சேல்ஸ் இதில் இருக்கக்கூடியவர்கள், மில்ல துணி மில்லில் வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம். கமா அதே போல் இந்த ஃபைனான்ஸ் தொழில் பண்ணக்கூடியவர்கள், வங்கியில் பணி பணிபுரிபவர்கள், அழகு நிலையங்கள் வைத்திருப்பவர்கள், இன்டீரியர் டெக்கரேஷன் பெயிண்டர்ஸு, கலை நுணுக்கமானவர்கள், இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலம். பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேம்பாடு அடையும். எட்டாம் வீட்டை சனி பார்ப்பதால் ஒரு சிலருக்கு அசிங்கமோ அவமானமோ ஏற்படலாம். வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தால் அவங்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். ஒன்பதாம் வீட்டை குரு பார்ப்பதால் வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். நீங்கள் உயர்கல்விக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ எதற்கு சென்றாலும் சாதிப்பீங்க. ஆனால் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் தான் நான் போக போகிறேன்னாலும் அதுக்கும் சந்தோஷத்தை தரக்கூடிய தருணம். தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும். கேட்குற இடத்துல கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள். தொழிலை சிறப்பாக இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்து தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் சிறப்பாக செய்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பட்டங்கள் பதவிகள் தேடி வரும். டிரான்ஸ்ஃபர், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் சலுகைகள் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்க ரெட்டிப்பு லாபம் கிடைக்கும். பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார். சூப்பர். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய தருணம் இது. சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈ அதாவது சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த வாரம் மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாரம் என்றே சொல்லலாம்.